வந்து பண்ருட்டி பகுதியில் விளைஞ்ச பலா. இந்த பலாச்சுளையிலிருந்து நாம் பலாச்சுளை பனிக்கூழ், அதாவது ஐஸ்கிரீம், பலாச்சுளையில் ஐஸ்கிரீம் வந்து பண்ணுறோம். இந்த பலாச்சுளை ஐஸ்கிரீமில் எந்த விதமான ரசாயன கலப்படமும் கிடையாது. பால், வெண்ணெய், பழம். ஆனால் வெள்ளை சக்கரை தான் இப்போதைக்கு பயன்படுத்துகிறோம். ஏன்னா நாட்டு சர்க்கரையில் பால் முறியுது. இந்த மாதிரி விரும்பி உண்ணக்கூடிய வடிவத்தில் ஒவ்வொரு சத்தான பொருளையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுதான் நம்மளுடைய ஆசை. அது சிறப்பாகவே போயிட்டு இருக்கு.
பலா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுங்களா?
நல்லா இருக்குங்க. நான் வந்து நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கேன். அதாவது சின்ன கொட்டாய் போனால் ஏகப்பட்ட காசு கொடுத்து வாங்குறோம். முப்பது ரூபா காசுக்கு நம்ம ஊர் நம்ம ஊர் டேஸ்ட்டில் இருக்கிற பலா சொலையில் இருக்க செஞ்ச அந்த எசன்ஸோட எஃபெக்ட் நாக்கில் ப ஃபஸ்ட்டில் படும்போது பலாப்பழத்தை சாப்பிட்ட ஒரு ருசியில் இருக்குது.
பலாப்பழம் சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. இப்போ ஏன்னா இப்போ நம்ம பலாப்பழம் சீசன் டைம் தான் சாப்பிடுவோம். இப்போ நெ நிறையா வெளிநாட்டு ஐஸ்கிரீம்லாம் பனிக்கூழ்லாம் சாப்பிட்ருக்கோம். அதனால் நம்ம பலா காட்டில் உட்காந்துட்டு பலாப்பழம் சாப்பிடும்போது அது மிகவும் சிறப்பாக இருந்தது.
சார், பலா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது நம்ம ஆர்டிஃபிஷியலாக நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கோம். இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா பலாப்பழம், பால், சர்க்கரை இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக நம்ம சாப்பிட்றது கொஞ்சம் ஹெல்த்துக்கும் நல்லது, எல்லாமே நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா, எல்லா இடத்துலையும் பண்ணாங்கன்னா இருக்கக்கூடிய விவசாயிங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே இருக்கவங்க லோக்கல் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு பலாவில் இப்போ நிறைய வெரைட்டிஸ், அதிலே பார்த்தீங்கன்னா நூடுல்ஸு என்னென்ன பண்ண முடியும், இதை ஜூஸ் போடுறாங்க, இந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது. இந்த மாதிரி லோக்கலில் இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்னா இந்த மாதிரி இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டு, Value value added ப்ராடக்ட்ன்ற மாதிரி போட்டோன்னே விவசாயிகளுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஃபீட்பேக் அவங்களுக்கும் நல்லா இருக்கும்.
value added. பொதுவாக இப்போ கடையில் விற்கிற ஐஸ்கிரீம் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க.
இல்லை, கவர்மெண்ட் எல்லா விஷயமும் எல்லாருக்குமே தெரியும் சார்.
இந்த மாதிரி.
ஆனாலும் மக்கள் வந்து போயிட்டு வாங்கி சாப்பிட தான் செய்கிறோம். அதுவும் பசங்க கேட்குறாங்கன்னு அது நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணால் இந்த மாதிரி விஷயம் நம்ம செய்யணும்.